மேஷம் ராசிக்கான மந்திரம் விநாயகர் துதி. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தபடி போற்றுகின்றேனே. அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீறும் விளங்க நிறுத்தி கூடுமெய்த் தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்சகரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சகரத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்தெனை ஆண்ட வித்தக விநாயக விரைகழல் சரணே. மேஷ ராசியில் பிறந்தவர்கள் இந்த முருகன் ஸ்லோகத்தை தினமும் 27 முறை கூறி முருகனுக்கு சஹஸ்ரநாம அர்ச்சனை செய்ய உங்களின் துன்பங்கள் பறந்தோடும். ஷண்முகம் பார்வதி புத்திரம் க்ரௌஞ்ச சைவ விமர்த்தனம் தேவசேனாபதிம் தேவம் ஸ்கந்தம் வந்தே சிவாத்மஜம்.